தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலுக்கான அறிவிக்கை கடந்த இருபதாம் தேதி வெளியிடப்பட்டது. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளை தவிர்த்து வேட்புமனு தாக்கலுக்காக ஆறு நாட்கள் வழங்கப்பட்டன. அந்த வகையில் இன்றுடன் வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்தது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிட தாக்கல் செய்யப்பட்டுள்ள வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நாளை நடைபெறுகிறது. வேட்புமனுக்களை திரும்பப் பெற கடைசி நாள் மார்ச் முப்பதாம் தேதி என அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் மாலை வேட்பாளர் இறுதிப்பட்டியல் வெளியிடப்படும். இந்நிலையில் இன்று வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள் என்பதால் அனைத்து தொகுதிகளிலும் உள்ள நட்சத்திர வேட்பாளர்கள் மற்றும் முக்கிய வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய ஆர்வம் காட்டினர். அதில் மத்திய சென்னை மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அப்போது அமைச்சர் சேகர் பாபு உடனிருந்தார்.
இந்திய கூட்டணி சார்பாக திமுகவின் வேட்பாளராக எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மத்திய சென்னையில் போட்டியிட மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பினை அளித்தார்கள். அது அதற்கு முதலில் முதல் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முறைப்படி இன்று மத்திய சென்னை வேட்பாளராக போட்டியிடுவதற்காக எனது வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்கு எங்கள் கிழக்கு மாவட்ட செயலாளரும் மேற்கு மாவட்ட செயலாளரும் அருமை அண்ணன் மாண்புமிகு திரு பி கே சேகர் பாபு அவர்களும் திரு சிற்றரசு அவர்களும் அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் கே மோகன் அவர்களும் வில்லிவாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் திரு வெற்றி அழகரும் எனக்கு உடன் வந்து இன்று முறைப்படி இன்று வேட்புமனுவை தாக்கல் செய்தோம். கண்டிப்பாக இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாங்கள் மக்கள் பணியை சிறந்த முறையிலே பணியாற்றியிருக்கிறோம். மக்கள் இன்ப துன்பங்களே துன்பங்களிலே நாங்கள் பங்கேற்றிருக்கிறோம். அது கொரோனாவாக இருந்தாலும் சரி, பேரிடர் காலமாக இருந்தாலும் சரி, அனைத்திலுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினர் முதல் ஆளாக நின்று மக்கள் பணியாற்றிருக்கிறோம். கண்டிப்பாக மக்கள் மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பினை தருவார்கள் என்ற நம்பிக்கையை உங்களிடம் விடைபெறுகிறேன்.
இதேபோல் கரூர் மக்களவைத் தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அப்போது அமைச்சர்கள் சக்கரபாணி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் மாநிலங்களவை திமுக எம்பி அப்துல்லா ஆகியோர் உடனிருந்தனர். இதேபோல் தேனி மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் வேட்புமனு தாக்கல் செய்தார். அப்போது அமைச்சர்கள் ஐ. பெரியசாமி, மூர்த்தி ஆகியோர் உடனிருந்தனர்.
தேர்தலில் யார் போட்டி வந்தாலும் போட்டி தான், யார் இதுன்னு பிரித்து சொல்ல முடியாது. மக்கள் தான் தீர்ப்பளிப்பாங்க. திமுக கூட்டணிக்கு அண்ணன் தளபதி செஞ்ச சாதனைக்கு நிச்சயமா தேனி பார்லிமெண்ட் இப்படியான வாக்கு வித்தியாசத்தில் தங்கத்தமிழ் செல்வம் வெற்றி பெறுவேன்.
சார் சார் கடைசி தேர்தல் வந்து நீங்க தேனி மட்டும் தோ-
இப்ப டிடிவி தினகரன் வந்து சார் டிடிவி தினகரன் வந்து தன்னோட பரப்புரையில பதினா பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வனவாசம் முடி திரும்பி இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வனவாசம் போனவர் அப்படியே போயிருக்க வேண்டியதானே, ஏன் மீண்டு வந்தார்னு எனக்கு தெரியல. தேர்தல் களம்ன்றது டெய்லி மக்களை பார்த்து, இந்த மாண்புமிகு அமைச்சர் என் கூட இருக்காரு, இன்னொரு அமைச்சர் இருக்காரு, அண்ணன் மாவட்ட செயலாளர் ரெண்டு பேர் இருக்காங்க. டெய்லி மக்களை பார்க்குறாங்க.
பார்க்கும்போதே சில குறைகள் வருது. பதினஞ்சு வருஷம் கழிச்சு வந்தால் எவ்வளோ குறைகள் இருக்கும். ஸோ நான் மக்களோட டெய்லி பழகிறவன், மக்களோடு மக்களாக இருக்கிறவன். அதை புரிஞ்சுதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழகத்துடைய தலைவர் என்ன தளபதி என்ன வேட்பாளரை களமிறக்கியிருக்காரு. உண்மையிலே தொண்டர்கள்கிட்டே மக்கள்கிட்டே அமோக வரவேற்பு இருக்கு. மாபெரும் வெற்றியை இந்த தொகுதி மக்களுடைய குறைகளை அறிந்து நான் பாடுபடுவேன்.
மேலும் நீலகிரி மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளர் ஆ ராசா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழக முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் மீண்டும் அழுத்தி சொல்லிக் கொண்டு வருவதைப் போல இந்த தேர்தல் அரசியல் அமைப்பை காப்பாற்றப் போகின்ற தேர்தல், காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நம்பிக்கை உள்ளவர்கள் ஓரணியில் நிற்க வேண்டிய தேர்தல். ஊழலும் மதவாதமும் ஒன்றாக இணைந்து இந்திய அரசியல் சட்டத்தை சிதைத்து இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற பல்வேறு மொழிகள், பல்வேறு பண்பாடுகள், பல்வேறு இனங்கள், பல்வேறு கலாச்சார விழுமிய அடையாளங்கள் அத்தனையும் அழித்து ஒற்றை ஆட்சியை, சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகின்ற modi ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிற அறிவுரைகளை ஏற்று இந்த நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் அவரால் களமிறக்கப்பட்டிருக்கின்ற india கூட்டணியுடைய வேட்பாளராகிய எனக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை தருவார்கள் என்று நம்புகிறேன்.
கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் vijay வசந்த் மாவட்ட தேர்தல் அதிகாரி ஸ்ரீதரிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். அவருடன் அமைச்சர் மனோ தங்கராஜ், காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார், மேயர் மகேஷ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாவட்ட செயலாளர் செல்லசுவாமி ஆகியோர் உடனிருந்தனர்.
வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் மீண்டும் போட்டியிட என்னுடைய வேட்புமனு என்று தாக்கல் செய்திருக்கிறேன். மீண்டும் வெற்றி பெற்று என்னுடைய மக்கள் பணியை மீண்டும் தொடர்வேன் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த பயணத்தை நான் தொடர்கிறேன்.
எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கிறது எப்படி இருக்கு?
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் எனது தந்தை வந்து இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசம் ஜெயித்தார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலிருந்து மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என்ற ஒரு நம்பிக்கை வந்து
போன தடவை அனுதாபத்தில் இவங்க ஜெயித்தாங்க பொன்ராசுன்னு சொல்றாரு. இந்த தடவை அந்த அனுதாப ஜெயிக்க முடியாத அளவுக்கு
இப்போ இப்போதான் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கோம். அரசியல் களங்களை பார்ப்போம், பிரச்சாரம் முடியும், ரிசல்ட் வரும்போது உங்களுக்கு என்ன நடக்கும் தெரியும்.
இல்ல, எதை முன்னிலைப்படுத்தி எதை முன்னிலைப்படுத்தி மக்களை சந்திக்கிறதா இருக்கீங்க?
கண்டிப்பாக வெற்றி பெறுவேன். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பாராளுமன்ற இதை பொறுத்த வரைக்கும் வந்து மக்களுடைய வளர்ச்சி திட்டங்கள் என்பது கன்னியாகுமரி மாவட்டம் இறை இயற்கை வளம் சார்ந்த ஒரு இது. குமரி மாவட்டத்தை வந்து உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலாத்தலமாக மாற்றுவது மட்டுமல்ல, வேலை வாய்ப்புகள், இளைஞர்கள் பலர் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். அவருக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் நம்மளுடைய வேலை வாய்ப்புகளுக்கு இதுபடும் பிரதமர் செய்வோம்.
போட்டி வேட்பாளர் யாரை காணுவீங்க?
இந்த தொகுதிக்கு இந்த தொகுதிக்கு நீங்க எதையுமே செய்யல அப்படிங்கிற ஒரு ப்ரொபகண்டா வந்துட்டு இருக்கு, எதனால?
அதை செய்யலைன்னு சொல்றவங்க செஞ்சிருக்காங்களா நீங்க கேட்கணும்னு தான் இந்த இடத்துல சொல்லுவேன். ஏன்னா வந்து இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இடைத்தேர்தலில் எனக்கு வந்து ஒரு போட்டி பெற்று ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இரண்டு ஆண்டுகளில் வந்து என்னால் முடிந்த அளவுக்கு நான் மக்கள் பணி தொடர்ந்து செய்து கொண்டு வந்துட்டு இருக்கிறேன். ஆஹ் முடக்கி போன நான்கு வழி சாலையை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஆஹ் மெதுவாக நடந்து கொண்டிருந்த ரயில்வே ரெட்டிப்பு டபுள் ட்ராக் இதை வந்து வேகப்படுத்தி இருக்கிறோம். இந்த மாதிரி பல இதை செய்து கொண்டே தான் இருக்கிறோம்.
அப்ப அரசியலுக்காக அப்படி சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அரசியலுக்காகவும் தேர்தல் நேரம்னால வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்கள் என்று தான் சொல்றேன்.
இதேபோல் புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் india கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அதிகாரி குலோத்தங்கனிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார்.
இந்த ஐந்து ஆண்டுகளில் தண்ணீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கோசரம் ஒரு குழுவை கொண்டு வந்து இங்கே முழுமையான அறிக்கை கொடுத்திருக்கிறேன். அதே போல இந்த ராஜீவ்காந்தி சிலையிலிருந்து இந்திரா காந்தி சிலை வரை மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கின்றேன். அதே போல வில்லியனூர் ஆற்றுப்பாலம் எங்களுடைய காலத்திலே தான் கொண்டு வரப்பட்டது. அது மட்டுமல்ல, கடலூர், அதாவது புதுவையிலிருந்து கடலூருக்கு பைபாஸ் தேசிய நெடுஞ்சாலை எங்களுடைய காலத்திலே தான் கொண்டு வரப்பட்டது. அதே போல காரைக்காலில் இருக்கக்கூடிய அந்த பை பைபாஸ் என்பது எங்களுடைய காலத்திலே தான் கொண்டு வரப்பட்டது. அதே போல காரைக்காலிலிருந்து பேரளம் வரை இருக்கக்கூடிய ரயில் பாதை முழுமை அடைகின்ற நிலையிலே இன்று தினம் வந்திருக்கின்றது. புதுவையில் இருக்கக்கூடிய ரயில்வே நிலையம் எங்களுடைய காலத்திலே தான் புதுப்பிக்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, ஏறக்குறைய நூற்றி அறுபது பேருக்கு மேலாக கேன்சர் நோயாளிகளுக்கு நான்கு கோடி ரூபாய் வாங்கி தந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய தேர்வு ஆணையம் அமைக்க வேண்டும் என்பதற்காக நாடாளுமன்றத்தில் குறைய குரல் எழுப்பினேன். நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், இவங்க வந்து என்ன சொன்னாங்க, தேர்வு ஆணையம் அமைப்போம் என்று சொன்னாங்க. புதுச்சேரி அரசாங்கம் ஒரு ப்ரொப்போசலை கூட டெல்லிக்கு அனுப்பல.
திருவள்ளூர் தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் வேட்புமனுவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தாக்கல் செய்தார்.
இன்று india கூட்டணி சார்பாக கை சின்னத்தில் காங்கிரஸ் கட்சியின் பிரதிநிதியாக நான் சசிகாந்த் செந்தில் இன்று வேட்புமனு தாக்கல் செய்துள்ளேன். எங்க கூட்டணி கட்சியுடைய எல்லா தலைவர்களும் என்னுடன் வந்திருக்கிறார்கள். ஒரு பெரும் மக்கள் திரளாக இன்னைக்கு ஆஹ், ஒரு ஒரு பெரிய எழுச்சியோட இந்த நாமினேஷன் பேப்பரை நாங்கள் ஃபைல் பண்ணியிருக்கோம். நாளைக்கு ஸ்க்ரூட்டினி இருக்கு. கண்டிப்பாக india கூட்டணி இந்த இந்த தேர்தலை திருவள்ளூரில், எஸ்பெஷலி திருவள்ளூரில் ஒரு ரெக்கார்ட் விக்டரி எங்களுக்கு இருக்குன்றது எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை.
நெல்லை மக்களவைத் தொகுதி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ராபர்ட் புரூஸ், முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன், முன்னாள் அமைச்சர் பி பி எம் மைதீன் கான் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன் முன்னிலையில் நெல்லை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார்.
நெல்லை பாராளுமன்றத்தினுடைய வளர்ச்சிக்கு இங்கே இருந்து அரும்பணியாற்றுவேன் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நெல்லை ரயில்வே கோட்டம் நீண்ட நாள் கோரிக்கை, அதை பிரித்து நெல்லை ரயில்வே கோட்டத்தை உருவாக்குவதற்கான முயற்சியை மேற்கொள்வேன். நாங்குநேரியில் தொழில் பூங்கா அமைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பேன். குலவணிகர்புரத்தில் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக மேம்பாலம் அமைப்பதற்கு பாராளுமன்றத்திலே குரல் எழுப்பி அனுமதியை பெறுவேன். இதை போன்ற பல்வேறுபட்ட பணிகள், குறிப்பாக பாபநாசம் மணிமுத்து ஆறை அணை இணைப்பு போன்ற முக்கியமான பணிகளோடு இந்த மாவட்டத்தினுடைய மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக நிச்சயமாக பணிபுரிவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மயிலாடுதுறை தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் வழக்கறிஞர் ஆர் சுதா மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான மகாபாரதியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். அப்போது அமைச்சர் மெய்யநாதன் உடனிருந்தார். இதேபோல் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து கட்சி வேட்பாளர்கள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தனர்.